கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். சபரிமலை கோயிலுக்கு மாலை போட்டு ஐயப்ப பகவானை வழிபடும் ஐயப்ப பக்தர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வாழ்வில் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் உண்டாகும்னு போன வீடியோவில் பார்த்தோம். பார்க்கலைன்னா நீங்கள் பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் சபரிமலை ஐயப்பன் பார்ட் 1 அப்படின்னு லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணுங்க, பார்த்துக்குங்க. ஐயப்ப பகவானாகிய சாஸ்தாவுக்கு கட்டுப்படும் சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஐயப்ப பக்தர்களுக்கு எந்த விதமான தொழில்கள் மூலம், எந்த விதமான பொருட்கள் மூலம் லாபம் கொடுப்பார்கள், எந்தெந்த நட்சத்திரத்தினர் கோடீஸ்வர அந்தஸ்தை அடைவார்கள், அரியாசனத்தில் அமர்வார்கள் அப்படிங்கிறத எல்லா விஷயங்களும் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாங்க. கடைசியாக சங்கடமான விஷயம் ஒன்று சொன்னோம், அதை வந்து என்ன அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பல ஆண்டுகளாக ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு சபரிமலை செய்யும் பக்தர்கள் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த விஷயமுமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கலையே அப்படின்னு கவலையாக இருக்கும், வெற்றி கிடைக்கலையே அப்படின்னு சங்கடப்படுவாங்க. அது ஏன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. 48 நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக நடந்து சென்று, சும்மா இல்லைங்க, கல்லிலும் முள்ளிலும் நடந்து சென்று ஐயப்ப பகவானை தரிசனம் செய்பவர்கள் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் ஒன்றாக தரிசனம் செய்த பலன்களை பெற்றுக்கொள்வார்கள். வீரம், விவேகம், செல்வம், செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு, நிம்மதி, சந்தோஷம் என மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களுக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த காலத்தில் இன்னைக்கு சாயங்காலம் மாலை போட்டு நாளைக்கு காலையில் வந்து ஐயப்ப பகவானை காண்பவர்கள் தான் அதிகம். வேலை அதிகமாகிடுச்சுங்க, பிஸ்னஸை பார்க்கணும், பிஸ்னஸ் முக்கியம் இல்லையா, கடவுளையும் பார்க்கணும் பிஸ்னஸையும் பார்க்கணுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகிடுமா அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அது இந்த காலத்தில் அது வந்து நியாயமாகவும் படும். அதனால தான் நேற்று சாயங்காலம் மாலை போட்டேன், இன்றைக்கி சாமி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பரணி, ரோகிணி, பூரம், ஹஸ்தம், பூராடம், திருவோணம் நட்சத்திர பக்தர்கள் தான் கொஞ்சம் இந்த மாதிரி அதிகமாக புலம்புவாங்க. டைமே இல்லைங்க, நேற்று சாயங்காலம் தான் மாலை போட்டேங்க, இன்றைக்கி போய் சாமியை பார்த்தேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸ் நீங்கள் தாங்க பண்ணணும், அதுக்கான உழைப்பு உங்களோடது தான். ஆனால் இந்த பிஸ்னஸில் லாபம் கிடைக்கணுமா இல்லை வந்து நஷ்டமாகி நீங்கள் வந்து இழுத்து மூடிட்டு போகணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது கடவுள். அதனால் உங்கள் பிஸ்னஸில் உங்களோட உழைப்பு 30%னா கடவுளுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகம் 70% என்பதுதான் உண்மை.
கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள் புலம்ப மாட்டாங்க. ஏன்னா வசதியில் ஓஹோன்னு இல்லைனாலும் கடன், சண்டை, சங்கடங்கள், சஞ்சலங்கள், சில சவால்கள், குழப்பங்கள், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்துன்னு எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் இவங்க வந்து பார்த்து இவங்க ஐயப்ப பக்தர்களை வந்து கும்பிட்டதாலேயே அதெல்லாம் வந்து கரைந்து கலைந்து காணாமல் போயிருக்கும். மனதில் நிம்மதி குடிகொண்டிருக்கும். உடல் நல முன்னேற்றம் அடைந்திருக்கும். உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக இருக்கும். அதனால் அவங்க வந்து புலம்ப மாட்டாங்க. அவங்க வந்து அதை அனுபவிச்சிருப்பாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு நம்ம 48 நாளாக வந்து மாலை போட்டு விரதம் இருந்து கஷ்டப்பட்டு கல்லிலே முள்ளே நடந்து ஐயப்ப பகவானை தரிசனம் செய்ததற்கு நமக்கு நல்ல பலன் கிடைத்ததுன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். வசதி கிடைக்கலனாலும் அவங்களோட சிக்கல்கள்லாம் காண போயிடுக்குங்க. அதுதான் முக்கியம். அஸ்வினி, புனர்பூசம், மகம், விசாகம், மூலம், பூரட்டாதி நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் சேர்ந்த பக்தர்கள் எப்பவுமே வந்து ஐயப்ப பகவானை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஐயப்ப பகவானை வந்து மனதிலே நினைத்து கொண்டு உள்ளவர்கள் அவர்கள். காட்டு விலங்குகளை பற்றி கவலைப்படாமல் நடைபாதையில் ஐயப்பனை மட்டுமே மனதில் தியானித்து கொண்டு நடந்து சென்று ஐயப்ப சாஸ்தாவை வழிபடும் அஸ்வினி, புனர்பூசம், மகம், விசாகம், மூலம், பூரட்டாதி அன்பர்கள் வாழ்க்கையில் அவர்களை எதிர்பார்க்காத அளவுக்கு அதிக அளவு வசதிகளும் செல்வமும் செல்வாக்கும் மிகுதியாக பெற்றுள்ளார்கள். நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஐயப்ப பக்தர்களுக்கு சிலருக்கு ஏன் பலன்கள் கிடைப்பதில்லைங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கணும்னு சொல்லிட்டோம் முன்னாடியே. ஜாதக ரீதியாக வந்து நம்ம பார்த்தோம்னா ஐயப்ப பக்தர்களுக்கு சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் கண்டிப்பாக நிச்சயமாக உதவி செஞ்சே ஆகணுங்க. எந்தெந்த வழிகளில் உதவி செய்வார்கள், எந்த விதமான பொருட்கள் மூலம், எந்த விதமான வேலை, தொழில், வியாபாரம் மூலம் அவங்க லாபம் அடைவாங்க, வெற்றி அடைவாங்க அப்படின்னு போன வீடியோவில் விளக்கமாக நம்ம சொன்னோம். ஆனால் இந்த ராகு பகவான் வந்து வித்தியாசமான ஆளுங்க. மது, மாமிசம், போதை வஸ்துக்கள், பெண்கள் சம்பந்தமான சிக்கல்கள், சண்டைகள், வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துக்கள், இந்த மாதிரி வில்லங்கமான விஷயத்துக்கெல்லாம் ராகு பகவான் தாங்க முதலாளி. மனுஷங்களுக்கு எப்படியாவது கெடுதல் பண்ணியே ஆகணும்னு இவரை வந்து யோசனை பண்ணிகிட்டே இருப்பாருங்க. சபரிமலைக்கு முன்னாடி ஒரு 40-45 கிலோமீட்டரில் எருமேலி கிட்ட ஒரு வித்தியாசமான இடம். அந்த இடத்துல வந்து ஐயப்ப பக்தரோட நண்பர் இருக்காருன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஐயப்ப பக்தர்கள் ஹிந்து மதத்திற்கு சம்பந்தம் இல்லாத இடத்திற்கு போக மாட்டார்கள். ஆனால் கூட வர சில ஐயப்ப பக்தர்களோட தொல்லை தாங்க முடியாமல் அவங்க கட்டாயத்தால் வலுக்கட்டாயமாக சில பேர் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க அந்த இடத்துக்கு. சாமி தின்தக்கத்தோம் ஐயப்ப தின்தக்கோத்தோம் அப்படின்னு உற்சாகமாக ஐயப்பனை நினைத்து பேட்டை துள்ளல் போடும் எருமேலி கிட்ட தான் அந்த ஒரு வித்தியாசமான இந்து மதத்திற்கு சம்பந்தம் இல்லாத இடம் உள்ளது. அங்கே நீங்கள் போயிட்டு வந்தாலே வந்து ராகு பகவான் உங்களை அப்படியே சுற்றிக்குவாருங்க, மலைப்பம்பு மாதிரி சுற்றிக்குவார். தலைக்கு மேலே உட்காந்துக்கிட்டு தொல்லை கொடுப்பாருங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு நிம்மதியாக போயிடும். முக்கியமாக பரணி, கிருத்திகை, ரோகிணி, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, கேட்டை, பூராடம், உத்ராடம், திருவோணம், சதயம், ரேவதி நட்சத்திர அன்பர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக போகக்கூடாதுங்க. போன இடம் நடக்கும், இவ்வளோ காலமாக நாங்கள்லாம் போகலையா அப்படின்னு புத்திசாலித்தனமாகவோ அப்பாவித்தனமாகவோ கேட்காதீங்க. இத்தனை தடவை அங்கே போனதால தான் உங்களுக்கு நன்மை நடக்கலைங்க. போன இடம் நடக்கும், அப்படி தான் போவேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் இஷ்டம். மேலே சொல்லப்பட்ட 15 நட்சத்திரங்களுக்கும் விபத்துக்கள் போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கலாம். கேட்கக்கூடாத சில தகவல்களை நீங்கள் வந்து கேட்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாதுங்க ஐயப்ப பக்தர்கள்கிட்ட. ஆனால் ராகு பகவானுடைய அந்த கேரக்டரு இப்போ அவர் சமீபத்தில் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து வெளியே வந்து சதய நட்சத்திரத்தில் பயணம் செஞ்சிட்ருக்காரு இல்லையா, அதனால் உண்டாகும் கெடுதல்களை பற்றி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். இந்த ராகு பகவானுடைய சமீபத்திய நட்சத்திர பெயர்ச்சியை பற்றி நாம் வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் மாற்றம் அடையும், உங்கள் மனதில் ஒரு தெளிவு உண்டாகும், ஏன் அங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு. முக்கியமாக ரோகிணி, ஆயில்யம், ஹஸ்தம் இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து கொஞ்சம் போகாமல் இருக்கிறதாங்க அங்கே நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபம் கிடைப்பது போல் தோன்றினாலும் மது, போதைப் பொருட்கள், பெண்கள் வழிகளில் நஷ்டத்தை கொடுத்து நாசம் செய்பவர் ராகு. மனநலனை பாதித்து தற்கொலை முயற்சி கூட செய்ய தூண்டுவார். இதெல்லாம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி, ஆயில்யம், ஹஸ்தம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி சில வேலைகளை செய்வாருங்க. திருவோணத்திற்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே செய்வாருங்க.
அதனால் இந்த ராகுவுடைய நட்சத்திர பெயர்ச்சி பற்றிய வீடியோக்களை பார்க்கணும்னாலும் அதுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் பார்க்கலாம், இஷ்டம்னா பார்க்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு அணிகலன்களாகவும், விஷ்ணு பகவானுக்கு பஞ்சுமெத்தையாகவும், நரசிம்ம பகவானுக்கு குடையாகவும் தெய்வாம்சம் பொருந்திய ராகு பகவான் ரத்தினங்களையும் மாணிக்கங்களையும் கொடுக்கக்கூடியவர். ரொம்ப கஷ்டப்பட்ட பாண்டவர்களுக்கு உதவி செய்த கிருஷ்ண பரமாத்மாவை போல ஐயப்ப பக்தர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் ராகு பகவான். அவர் சம்பந்தப்பட்ட தொழில்களில் மிகுந்த லாபத்தை கொடுப்பார். ஆனால் அவருடைய இன்னொரு முகம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு வடிவம், இன்னொரு கேரக்டரு நச்சுத்தன்மையுள்ள விஷப்பாம்பு ராகு. விஷத்தை மட்டுமே கக்குவார். அவர் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலுமே நன்மை கொடுப்பது போல நடித்து கடைசியில் உங்களை வந்து சிக்கலில் மாட்டி விட்டுருவாருங்க. அதான் அந்த முன்னாடி சொன்னோம் இல்லையா நாம, அந்த மது, போதைப் பொருட்கள், பெண்கள் சகவாசம், இந்த மாதிரி வகையில் நஷ்டத்தையும் கொடுத்து, அவமானத்தையும் கொடுத்து, மன கஷ்டத்தையும் கொடுத்து உங்களை தற்கொலை செய்ய தூண்டுபவர் தான் அந்த ராகு. இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சகுனி வந்து கௌரவர்களுக்கு உதவி செய்வது போல் நடித்து அவர்களின் அழிவுக்கு காரணமாக இருந்ததை போல ராகு செயல்படுவார். இதுதான் ராகு பகவானுக்கும் ராகுவுக்கும் உள்ள வித்தியாசம். உங்களுக்கு ராகு பகவான் வேணுமா இல்லை வந்து ராகு வேணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ராகு பகவான் தேவை அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் ரத்தினங்களையும் மாணிக்கங்களையும் வசதியை, வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு, மன நிம்மதி, மன அமைதி, உடல் நலம் எல்லாத்தையும் கொடுப்பாருங்க. எருமேலிகிட்ட இருக்க அந்த சம்பந்தம் இல்லாத, ஹிந்து மதத்திற்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அவர் வந்து விஷத்தை மட்டும்தான் கக்குவாருங்க. உங்கள் மனநலனை கண்டிப்பாக பாதிப்பார், உடல் நலனையும் பாதிப்பார். அதனால் கொஞ்சம் ரொம்ப வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருந்தால் ஐயப்ப பக்தர்களுக்கு சங்கடமாயிடும். பட் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணுங்க நீங்கள். அதனால தான் இந்த வீடியோ போட்டோம், செகண்ட் பார்ட் போட்டோம். இந்த ஆண்டு 2025 கார்த்திகை மாதத்தில் டிசம்பர் 4, 5, 7, 8, 9 தேதிகளில் உங்களால் ஐயப்ப பகவானை தரிசனம் செய்ய முடியும் என்றால் அது உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம். ஏன்னா அந்த 5 நாட்களுமே மிக அற்புதமான நாட்கள். முக்கியமாக 4, 5 வந்து ரொம்ப அபூர்வமான நாட்கள். அது அபூர்வமான நாட்கள் தான் அவையெல்லாம்.
உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த எதிர்பாராத எல்லா நன்மைகளுமே வசதிகளுமே செல்வ வளம் செல்வாக்கு எல்லாமே நீங்கள் 4, 5 தேதிகளில் பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. 100% கிடைக்கும். 7, 8, 9 தேதிகளில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 90% கிடைக்கும். முக்கியமாக மிக மிக முக்கியமாக கடகராசி பக்தர்களுக்கும் விருச்சிக ராசி பக்தர்களுக்கும் இது பொன்னான வாய்ப்பு. இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு வந்து நீங்கள் இந்த ஐயப்ப பகவானை வந்து இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் போய் டிசம்பர் 4, 5 தேதிகளில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள், வருமானங்கள் எல்லாமே கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த அபூர்வமான வாய்ப்பை தயவு செய்து கை கழுவி விட வேண்டாம், நழுவ விட வேண்டாம். 48 நாள் மாலை போட்டு விரதம் இருந்து நடந்து போய் பார்க்க முடியலனாலும் எருமேலி கிட்ட இருக்க அந்த சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு போகாதீங்க. சாதாரணமாக இன்றைக்கி சாயங்காலம் மாலை போட்டு நாளைக்கு காலையில் போய் நீங்கள் ஐயப்பனை பார்த்துட்டு வந்தால் கூட உங்களுக்கு ஒரு 70% நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லைங்க. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலைனாலும் நிச்சயமாக கண்டிப்பாக லட்சக்கணக்கிலையாவது நீங்கள் சம்பாதிப்பீங்க, இது நிச்சயம். டிசம்பர் 4, 5 தேதிகள் முக்கியம். டிசம்பர் 7, 8, 9 தேதிகளில் பார்த்தாலும் வந்து ரொம்ப நல்லது தாங்க. நம்பினார் கெடுவதில்லை. சுவாமியே சரணமையப்பா. நன்றி.